வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகரேச காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்பவே கூட்டமாக இருக்குது. இந்த தெப்பக்குளம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது, உங்களுக்கே தெரியும். அனந்த சரஸ், அதாவது அத்திவரதர் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த தெப்பக்குளம் வந்து 40 ஆண்டுகளுக்கு ஒரு வருஷம் ஒரு முறை தான் வந்து அத்திவரதரை வெளியே எடுத்து தரிசனத்துக்காக வைப்பாங்க. ஸோ இந்த தெப்பக்குளம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் கௌதம முனிவரோட சாபத்தால் ரெண்டு பள்ளிகளாக மாறிய முனிவர்கள் வந்து இங்கே தான் வந்து மோட்சம் பெற்றதுனால இங்கே வரதராஜ சுவாமிக்கு பின்புறமாக தங்க பள்ளிகள், உலோக பள்ளிகள் காட்சிக்கு இருக்குது. அந்த பள்ளிகள் பார்த்தோம் அப்படின்னா சகல தோஷங்கள் நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு நம்பிக்கை. அப்புறமா ஆதிசேஷன், பிருகுமுனிவர், அப்புறமா கஜேந்திரன் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பெருமாள் இங்கே வந்து மோட்சம் கொடுத்ததுனால பெருமாள் வந்து தேவராஜ பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். பெருந்தேவி அம்மையார் ரொம்பவே சொல்றதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு மங்களகரமாகவும் இருக்காங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் இந்த அம்பலை தரிசிச்சுட்டு வந்து காரியத்தை மூவ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த காரியமானது சக்ஸஸை எட்டுங்கிறது நம்பிக்கை. அதனால மறக்காம காஞ்சி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் வரதராஜ பெருமாளை தரிசிச்சுட்டு பெருந்தேவி அம்மாரையும் பார்த்துட்டு போங்க. நன்றி.